எனது அன்பான சகோதர சகோதரிகளே, சூரியன் சூரியகாந்தி இவற்றின் தோழமையை படித்திருக்கிறேன். கவிதையின் பெயர் சூரியகாந்தி என்று பெயரிட்டு வடித்திருக்கிறேன். வாருங்கள், என்னோடு சில நிமிடங்கள். சூரியனே, உன்னை பார்த்து விழிகளை திறந்து மகிழ்கிறது சூரியகாந்தி. சூரியனே, நீ கிழக்கிலிருந்து மேற்கே தோன்றி மறைகிறாய், நகர்ந்து கடக்கிறாய், ஒளிர்ந்து இருளை தகர்க்கிறாய், காய்ந்து கதைக்கிறாய், மறைந்து இரவை கொடுக்கிறாய், மீண்டும் மீண்டும் தோன்றி பகலை படைக்கிறாய். சூரியனே, சூரியகாந்தியும் உன்னைப் போலவே நகர்கிறது, மஞ்சள் பூசி மலர்கிறது, கண்களின் காட்சிக்கு அழகாய் திகழ்கிறது, சூழ்கொண்டு மகரத்தால் இணைகிறது, கொடுக்கும் அன்னத்தினால் தினம் வண்டுகளை அழைக்கிறது, அழகிய நிறங்களால் எங்கள் கண்களை கவர்கிறது. சூரியனே, சூரியகாந்தியும் உன்னோடு பயணிக்கிறது. நீ வானில் வலம் வருகிறாய், சூரியகாந்தி பூமியில் வலம் வருகிறது. சூரியனே, நீ கண் அயரும் பொழுது சூரியகாந்தியும் கண் அயருகிறது. உங்கள் இருவருக்குள்ளும் இருப்பது காதலா தோழமையா, புரிதலா புனைதலா, அறிதலா அணைத்தலா, திரிதலா அன்பின் திகைத்தலா, எதுவோ ஆனால் உங்கள் இருவருக்குள்ளும் அன்பு மிகைகிறது. சூரியனே, நீ காய்கிறாய், சூரியகாந்தி கனிகிறது. சூரியனே, நீ தொலைவில் இருக்கிறாய், வெப்பத்தில் மிக நெருக்கமாக தொடுகிறாய். சூரியகாந்தியோ நெருக்கமாக இருக்கிறது, அழகிய காட்சியில் மிக நெருக்கமாக கண்களையும் மனதையும் தொட்டுவிடுகிறது. சூரியனே, எங்கள் தேச தந்தையின் பெயர் மகாத்மா காந்தி. சூரியகாந்தி போன்று கொள்கையின் அகிம்சைவாதி. சூரியனே, உன்னை போன்று புரட்சியின் நேதாஜியின் கதகதப்புவாதி எங்கள் மகாத்மா காந்தி. சூரியனே, அண்ணாந்து பார்க்க முடியாத தொலைவில் நீ, எங்கள் அருகிலிருந்து அணைத்து ரசிக்க சூரியகாந்தி. நன்றி, வணக்கம்.